கிரகங்களோட இளவரசனாக கருதப்படுறவர் தான் புதன். கிரகங்கள்லையே சந்திரனுக்கு அடுத்தபடியாக குறுகிய நாட்களில் தனது நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் புதன். இப்படிப்பட்ட புதன் மிதுன மற்றும் கன்னி ராசியோட அதிபதியாவார். கிரகங்களோட புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இது எல்லாமே காரணிகளாக கருதப்படுறாரு. தற்போது புதன் விருச்சிக ராசியில் வக்கரமாகி இருக்கார். அதை தொடர்ந்து நவம்பர் 30ஆம் தேதி புதன் அஸ்தமமாகவும் இருக்காருங்க. புதன் அஸ்தமமாவதுனால சில ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் இன்னும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். குறிப்பாக சில ராசிக்காரவங்களுக்கு பண விஷயத்தில் ரொம்ப கடினமாக இருக்க வேணும். இப்போது விருச்சிக ராசியில் புதன் அதாவது அஸ்தமானதுனால எந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். முதல் ராசிக்காரவங்க மேச ராசிக்காரவங்க. மேச ராசியோட 8வது வீட்டில் புதன் அஸ்தமமாகி இருக்கார். இதனால் இந்த ராசிக்காரவங்க ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் அவதிப்பட நேரிடும். தொழில் ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையுமே தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். உடன் பிறந்தவங்களோட பிரச்சனைகள் ஏற்படலாம். முக்கியமாக தேவையற்ற செலவுகளை அதிகமாக சந்திக்க நேரிடுங்க. அடுத்த ராசிக்காரவங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷப ராசிக்காரவங்க 7வது வீட்டில் புதன் அஸ்தமனமாக இருக்கார். இதனால் இந்த ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறையும். திருமணமானவங்க வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்களில் அதிகமாக ஈடுபட நேரிடும். இதன் மூலம் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். முக்கியமாக பணம் தொடர்பான பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க நேரிடும். அடுத்த ராசிக்காரவங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க. சிம்ம ராசியில் 4வது வீட்டில் புதன் அஸ்தமமாகி இருக்கார். இதனால் இந்த ராசிக்காரவங்க பணம் தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு முன்பு கவனமாக சிந்திக்க வேணும். இல்லை அப்படின்னா பெரிய நஷ்டத்தை சந்திப்பீங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். இதனால் ஈகோ அதிகரிக்கும். இதன் விளைவாக பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. பணம் தொடர்பான குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையான உறவில் விரிசல் கூட ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.